நல்லா தைக்க தெரிஞ்சவங்க உங்களுடைய நாலேஜுக்குரிய கொஸ்டின்ஸ் இதில் கேட்காதீங்க. Begginners வந்து கன்ஃபியூஸ் ஆவாங்க. So please understand. உங்களுடைய கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் லாஸ்ட்டில் வந்துட்டு ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் வந்து ரேஸ் பண்ணுங்கள். பிகினர்ஸை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிடாதீங்க. நல்லா தைக்க தெரிஞ்சவங்க ஒரு 1-2 பேர் தான் இதில் வந்து அட்டன் பண்ணுறீங்க. ஸோ அதனால் உங்களுடைய நாலேஜுக்குரிய கொஸ்டின்ஸை நீங்கள் கேட்டிங்கன்னா பிகினர்ஸுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? அதனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். அது ஏன் எதுக்கு அப்படிங்கிறத வந்து நான் ஸ்டிச்சிங்கில் வந்துட்டு என்ன ஃபினிஷிங்கில் வந்துட்டு என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லிவிடுவேன். ஸோ நீங்கள் அதனால் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? இந்த 15 மினிட்ஸ் ஆக போது நம்ம வந்து கட்டிங் போயிடலாம். ஓகே, 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ பேக் கேமரா போயிட்டு கட்டிங் வந்து போயிடலாம். ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சாரீ, அதாவது வந்து ரேசன் சாரியில் கொஞ்சம் திக்கான மெட்டீரியல் பார்த்து நான் எடுத்திருக்கேன். இந்த மெட்டீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்டர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பார்ட்ரு இந்த மாதிரி வந்துட்டு சாரியில் வந்து மடிச்சு அடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறத வந்து கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இது மொத்தம் வந்துட்டு இந்த கரைப்பகுதியிலேருந்து ஹைட் வந்து 60 பாயிண்ட் வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? இதை வந்துட்டு நான் 60 பாயிண்ட் எடுத்திருக்கேன். இந்த எக்ஸஸாக இருக்கிறத பூரா நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்துட்டு பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த பார்டரை வந்து எடுத்துருங்க இந்த மாதிரி கட் பண்ணி.
நீங்கள் எதில் ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. இது பிகினர்ஸ்க்கு பேசிக் கிளாஸுங்கிறதுனால நான் வந்து இதெல்லாம் வந்து ப்ளைனாக வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இதை கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த மாதிரி ப்ளைனாக எடுத்துக்கோங்க. ப்ளைனாக எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு பேக் பீஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. போன வந்து நம்ம பாடி பாவாடையில் வந்து என்ன பண்ணியிருப்போம், இந்த இதில் வந்து 1.5 இன்ச் வந்து நம்ம மடித்து வச்சுருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் இதுக்கு வந்து நம்ம தனியாக வந்து பீஸ் கொடுக்க போகிறோம். அதாவது கொக்கி பீஸும் வளைய பீஸும் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்க போகிறோம். கொக்கியும் அப்புறம் வந்து த்ரெட்டில் எப்படி வைக்கணும், வளையம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சண்டே கிளாஸில் வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து டீச் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடுத்திருக்க மெஷர்மெண்ட்டில் இருந்து இதை உங்களுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறேன். இந்த மடிப்பு பகுதி இல்லாமல் ரெண்டுமே அந்த கரைப்பகுதி வந்து நமக்கு நேராக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஹைட் வந்து எடுத்துக்கோங்க. எப்பயும் ஹைட்டும் பாடி சுற்றளவும் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிடணும்.